எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் kutti puli. எங்க இருக்குமோ மூக்கையிலங்க இருக்கா. மூக்கையில பீச்சில் இருக்குங்க. மொத்தம் கரவலை எழுந்துக்கிட்டே இருக்காங்க. சூப்பரா பாட்டு பாடுறாங்க. பார்க்க சந்தோஷமா இருக்குங்க. உங்கள் மீன் அண்ணனை பார்க்க வந்திருக்குங்க. வாங்க போய் பார்க்கலாம். சரிங்க அண்ணா, உங்கள் மீன் அண்ணனை பார்க்க வந்தா ஊருக்கே வந்தாச்சு அண்ணனை பார்க்க. அண்ணா, எவ்வளோ ரெண்டாவது டைம் மீட் பண்றோம் ஊர்ல. இது எப்படி சூப்பராக கரவலை எவ்வளோ நேரம் ஆகும் இது?
இது வந்து இன்னொரு 1 மணி நேரத்துக்குள்ளே கரையே வந்துடும். ஆனால் இதை வந்து விடிய காலம் கடலில் இறக்குவாங்க இந்த வலையை. விடிய காலம் ஒரு 3 மணி 4 மணிக்கு இறக்கி அந்த இருந்தாலும் மதியம் ஒரு 2 மணி ஆயிரும்.
மதியம் 2 மணி ஆயிரும்.
ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலேயாவது தண்ணிக்குள்ளே போட்டு இழுப்பாங்க அதை.
காலையில ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க இழுக்கிறாங்க. பாட்டு பாடிக்கிட்டு
கிட்டத்தட்ட ஒரு இந்த பக்கம் 20 பேர், அந்த பக்கம் 20 பேர், ஒரு 40 பேராவது சேர்ந்து தான் இந்த கரவலை இழுக்க முடியும். 40 பேர் 50 பேர்.
நல்லா இழுங்க, இழுங்க, நல்லா இழுங்க, நல்லா இழுங்க, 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 நல்லா இழுங்க. லேலே லேலே, நான் இழுக்கலாமா? ஆ வாங்க. ஏழு ஏழு ஏழு. எங்க வலை வந்து பெருசா இருக்குங்க. கயிறை போட்டு கட்டிடுறாங்க. கட்டி தான் இழுக்கிறாங்க. இழுத்தால மூச்செல்லாம் வாங்குதுங்க. என்னால முடியல, ஓடியாண்டுங்க. இங்க இருந்து அது வரைக்கும் இழுக்கிறாங்கங்க. ரெண்டு வலை இல்லைங்க, ஒரே வலை தாங்க. அங்க ஒரு ஆள் இங்க இருக்கிறாங்க, இங்க ஒரு ஆள் இழுக்கிறாங்க. இவங்க எல்லாம் இழுத்த பின்னாடி உள்ள போய் ஒரு ஆள் மீன் வந்து பத்த போயிருக்காங்க. நீந்தி போய் அந்த அந்த வலை முடியல போய் மீன் இருக்கான்னு பாட்டு வராங்க. ரொம்ப கஷ்டங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இழுக்கிறாங்க. நம்ம பத்தி எப்படி 50 பேர் வேணுங்க. இது எப்படி எடுக்கிறது?
இந்த இருக்கு பாரு, இந்த இப்போ வந்து இந்த வலையில் இது இப்படி மாட்டி இருக்குது.
ஆ சரிங்க.
இந்த பக்கத்தை இழு.
தலையை பக்கம் இழுக்கமாண்ணே.
ஆ இழு.
இங்க பாருங்க, வலையில ஒரு மீன் மாட்டி இருக்குங்க. அப்பா ஊசியை பாருங்க, ஊசியா இருக்குங்க.
தண்ணியில் இப்படி வரும்போது இப்படி பறந்து வரும்.
ஆ
இப்படி ஆளுக்கு வயிற்றுல இப்படி குத்தி ஆட்கள்லாம் இறந்துருக்காங்க இந்த மாதிரி முரல் குத்தி.
மீன் குச்சி அண்ணா, எப்படி இங்க மீன் வாங்கிடலாம்லண்ணே?
ஆ
இழுத்து முடிச்சிருவாங்கல்ல, சுட்டு சாப்பிட்றோண்ணே.
இன்னைக்கு வாங்கி சுட்டு சாப்பிட்றோம். கரவலை மீன் தான் இருக்கிறதுலே ஃப்ரெஷ்ஷான மீன். அந்த மீனை அப்பமே வாங்கி அப்படியே அங்கிட்டு உயர போய் பனை ஓலையை எடுத்து சுட்டு சாப்பிட்டேன்னு வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்பே செம்ம டேஸ்டாக இருக்குண்ணே. சொல்கிறப்ப நாக்கில் வச்சு ஊறுதுண்ணே. இன்னைக்கு ரெஜென் சாப்பிட்றோண்ணே. இழுத்து முடிச்சிட்டாங்க. மீன் வந்துட்டு கிட்ட மேலேக்கு வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா பறவை எல்லாம் பறக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் 10 நிமிஷத்துல மீன் உள்ள வந்துடும். எல்லாமே மீன் நல்லா போறோங்க. வாங்க போய் பார்க்கலாம். மீன் நிறைய மீன் வருதுங்க.
ரெண்டு மீன் பிடிச்சிட்டாங்க.
அட்ட புட்டியா அங்கே ஓடுதியா? இந்தா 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 வச்சுக்க வச்சுக்க.
எங்க ரெண்டு மீனுங்க, ரெண்டு மீன் பிடிச்சிங்க. வேற லெவலுங்க. பரபரப்பு போயிட்டாங்க. மீன் வந்து கரைக்கு வந்துட்டுங்க. நிறைய மீன் வருதுங்க. எல்லாம் ஆர்வமா இருக்குங்க, சந்தோஷமா இருக்கு.
இந்தா மீன்
சும்மா பிடிச்சிட்டு வந்தாங்க.
ஆர்வமா இருக்குங்க. எக்கச்சக்க மீன் அங்க பாருங்க. இந்த மழை வந்துருச்சு பக்கத்துல. எவ்வளவு மீன் இருக்கு தெரியல. பாப்போம் பாப்போம். வா வாண்ணா. வந்துருச்சு வந்துருச்சு மீன் வந்துருச்சு.
பாத்தீங்கன்னா உயிரோட தாங்க இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைம் கடல் மீன் பிடிக்கிறேங்க. இங்க பாருங்க, கையில எல்லாம் அந்த ஒட்டுதுங்க, தவுலெல்லாம் பயங்கரமா இருக்குங்க. மீன் வந்து நிறைய பிடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஊசி மீன் வந்திருக்குது. அருமையான ஊசி மீன் எக்கச்சக்கமா வந்திருக்கு மீன். இங்க பாருங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் பாருங்க.
பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க.
ஜுஜு இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. மழை வந்துருச்சு, மேல வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. வா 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 வா. எக்கச்சக்க மீன் இருக்குங்க. அங்க பாருங்க எவ்வளவு பேர் வலை இழுக்கிறாங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் சந்தோஷமா இருக்குங்க, ஜாலியா இருக்குங்க.
ஆமாங்க, எவ்வளவு பேர் பாருங்க. ஐயோ பார்க்கும்போது அப்படியே என்ன சொல்றது அந்த மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி பார்த்து
வேற லெவல்ல இருக்கு பாக்குறதுக்கு.
பார்த்தது கூட கிடையாதுங்க. நம்ம இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைமே பாக்குறோம். கனவால இப்பதாங்க பாக்குறோம்.
ஆமா, எங்க ஊர்லயும் கடல் இருக்குன்னு தான் பேர். இந்த பேர்ல இழுத்து ஒரு தடவை நான் பார்த்தது இல்லைங்க. போகுது. எப்பா அது இப்படி சொல்லுது ப்ரோ. இங்க பாருங்க, பெரிய மீனா ஆனா இல்ல, பெரிய மீனா ஆனா இல்ல.
கரை வந்து இழுத்து முடிச்சாங்க. மீனை பாருங்க எம்மட்டு இருக்கு பாருங்க. பெரிய மீன் வந்து 4-5 தான் இருக்கு. எல்லாமே குட்டி குட்டி மீனா தான் இருக்குங்க.
அவங்க பெரிய மீன் இருக்கா என்னன்னு தெரியல, உள்ள இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பார்த்தா தெரியும். எவ்வளவு பாருங்க மீன் அப்படி துள்ளுதுங்க உயிரோட. எதுனா இந்த கெளுத்தி. ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஈரமா இருக்கு மேல,
இந்த காரெல்லாம் ரொம்ப கம்மியாக போகும்.
கம்மியா போவோம்.
ஆமாம், இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒன்று சரிக்கு சமமாக தான் ஓடும், நட்டம் இல்லாமல் ஓடும்னு நினைக்கிறேன்.
சரி சம்மா நஷ்டம் இல்லாமல் ஓடும். இப்போ அந்த கனவாலாம் வந்து ரேட் அதிகமாக போமாண்ணா?
ஆமாம், அந்த கனவானா கிலோ ஒரு 400 ரூபாய்க்கு போகும்.
கிலோ 400 ரூபா போவோம்.
இந்த மீன் பேர் வந்து ஹெலிகாப்டர் மீனாங்க. அப்படி லேண்ட் ஆயிருக்கு பாருங்க. புட்டு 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 சும்மா பத்தி.
எண்ணெயை குத்திடணுமா? மேலே மட்டும் அந்த சுத்துற ரெக்க இருந்ததுன்னா போதும், பறந்து போயிருக்கும் போல இருக்குது. இது இருக்குமே.
குட்டி புள்ளியை பார்த்து வாயை பழக்குதார். இதா அதுவும் வாயை பழக்குதார்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கு வாய் பழக்கது.
இப்போ பார்த்தீங்கன்னா காலைல 8 மணிக்கு போட்டாங்க வலை. போட்டு முடிச்சு இப்போ 12 ஆயிட்டுங்க. இவ்வளோ நேரம் இழுத்து இவ்வளோ மீன் தாங்க மாட்டியிருக்கு. இதில் வந்து பெரிய பெரிய மீன் 10 மீன் மாட்டிருக்குங்க. இழுத்து முடிச்சு கணக்கெல்லாம் பார்த்து பிரிக்கிறாங்க. இது பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி கரவலை இழுத்த பாருங்க, சூப்பராக இருக்கும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. kutti puli nanban channel subscribe பண்ணிருங்க.